வணக்கம். SATHYAMITHRAN மாவட்ட செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அமைந்துள்ள மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நாட்டின் 78வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து பின்னர் மூவர்ண பலூன்களையும் சமாதானத்தை வலியுறுத்தும் வெண் புறாக்களை வானில் பறக்கவிட்டு திறந்த ஜீப்பில் சென்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் தலைமையிலான காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் 20 பேருக்கு ரூபாய் 65,56,000 ரூபாய் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் சிறப்பாக பணிபுரிந்த பல்வேறு துறைகளை சார்ந்த 37 முதல்நிலை அரசு அலுவலர்கள் உட்பட மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றிய 412 காவல்துறை மற்றும் அரசு அலுவலர்களுக்கு சான்றிதழ்களும் விருதுகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சீனிவாச பெருமாள், மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரி ராஜ்குமார், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் ஜெயக்குமார், பொன்னேரி சார் ஆட்சியர் வாகே சங்கீத் பல்வந்த், உதவி ஆட்சியர் ஆயுஷ் குப்தா மற்றும் பல்வேறு துறை அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் மணவாள நகரில் அமைந்துள்ள கிரேஸ் கிங் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 78வது சுதந்திர தினம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பள்ளியின் தாளாளர் ஜி தனராஜ் மற்றும் பள்ளியின் முதல்வர் செல்வி ஜூடித் டேனியல் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இவ்விழாவில் சிறப்பு நடன போட்டி, பேச்சு போட்டி, கராத்தே, சிலம்பம் போன்ற போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தாளாளர் ஜி தனராஜ் மற்றும் பள்ளியின் முதல்வர் செல்வி ஜூடித் டேனியல் பரிசுகளை வழங்கி விழாவை சிறப்பித்த பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக ஏ ராஜ்குமார். கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணம் ஒன்றியத்துக்குட்பட்ட தெற்கு பாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மழலையர் மற்றும் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை சுமார் 250க்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வரும் நிலையில் நாட்டின் 78வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் பாளையங்கோட்டை மேல்பாதி ஊராட்சி மன்ற தலைவர் வினிதா முருகன் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கினார். பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் குழந்தைவேலு, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அலமேலு சீனிவாசன் முன்னிலை வகித்தனர். தலைமை ஆசிரியர் மலைமாறன் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் ஆசிரியர் பெருமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள், கொடையாளர்கள், பெற்றோர்கள், மழலையர் வகுப்பு ஆசிரியர்கள், சத்துணவு மைய பொறுப்பாளர்கள் மற்றும் அங்கன்வாடி மைய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் தேசப்பற்றுள்ள பாடல்களை பாடி நடனமாடி அசத்தினர். இறுதியில் ஆசிரியர் பால் சேவியர் நன்றி கூறினார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக மன்னை விஜயகாந்த்.
78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு அமுதசுரபி அறக்கட்டளை, பசியில்லா கும்பகோணம் மற்றும் வளையப்பேட்டை ஊராட்சி இணைந்து மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் ஊராட்சி மன்ற தலைவர் டி.கே. ராஜா கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி முகாமை துவக்கி வைத்து தேசிய கொடியை ஏற்றினார். இம்முகாமில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு கேசவன், 9வது வார்டு உறுப்பினர் திரு கண்ணன், ஊர் நாட்டாமை திரு சுப்பிரமணி மற்றும் ஊராட்சி மன்றத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக கும்பகோணம் தலைமை நிருபர் ஆனந்தி.
SATHYAMITHRAN ward report. மாவட்டம் தோறும் மக்களின் அடிப்படை தேவைகள், கோரிக்கைகள், குறைகள், புகார்கள் அரசின் பார்வைக்கு வெளிச்சம் போட்டு காட்டி தீர்வு காண வழி தேடலின் புதுமையான நிகழ்ச்சி. குற்றம் குறைகளை களைத்திட அதன் மூலம் தீர்வை பெறும் புதிய முயற்சி. களத்தில் நமது SATHYAMITHRAN செய்தியாளர்கள். காண தவறாதீர் உங்கள் SATHYAMITHRAN YouTube செய்தி சேனலை.
தென்காசி மாவட்டம் வீரகேரளம் புதூர் ஊராட்சியில் 78வது சுதந்திர தின சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் வீரகேரளம் புதூர் ஊராட்சிக்குட்பட்ட தாயார்தோப்பு கிராமத்தில் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய இளநிலை அலுவலர் கோமதி சங்கர் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் பெ. மகேஸ்வரி முன்னிலை வகித்தார். மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வேல்ராஜ் விக்னேஷ், ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் ஹேமா, ஊராட்சி மன்ற செயலர் அழகுதுரை மற்றும் ஊராட்சி மன்ற பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கை அடங்கிய மனுக்களை ஊராட்சி சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் பெ. மகேஸ்வரி அவர்களிடம் வழங்கப்பட்டது. இதில் முக்கிய கோரிக்கையாக ஊத்துமலையை தலைமையிடமாக கொண்டு ஊராட்சி ஒன்றியமாக அமையவிருக்கும் ஊத்துமலை ஊராட்சி ஒன்றியத்தில் வி.கே. புதூர் ஊராட்சியை இணைக்க வேண்டும் என நோட்டரி வழக்கறிஞர் ஆ. சுப்பையா மற்றும் தேவர் சமுதாய பொறுப்பாளர்கள் மாரியப்பன், கண்ணன், வெங்கடேஷ், சுப்பிரமணியன், வியாபாரி சங்க நிர்வாகிகள் உட்பட பலர் கோரிக்கை மனு அளித்தனர். மற்றும் வி.கே. புதூர் ஊராட்சி வீட்டு குடிநீர் இணைப்புக்கு ரூபாய் 1000 வைப்பு தொகையாக வைக்க வேண்டும் என கோரிக்கை முன் வைக்கப்பட்டது. இந்த இரு கோரிக்கைகளும் சிறப்பு தீர்மானங்களும் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. SATHYAMITHRAN செய்திக்காக வி.கே. புதூர் தாலுகா செய்தியாளர் எம்.ஏ. தினேஷ். திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரியில் 78வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. மாவட்ட கலெக்டர் த. கிறிஸ்துராஜ் தேசிய கொடியை ஏற்றி வைத்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து சமாதானத்தை வலியுறுத்தும் வகையில் வெண்புறாக்களையும் மூவர்ண பலூன்களையும் பறக்கவிட்டார். இதையடுத்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தினார். பின்னர் மாநகர மற்றும் மாவட்ட காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றிய 17 காவலர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள், சிறப்பாக பணிபுரிந்த 89 அரசு அலுவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை அவர் வழங்கினார். மேலும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வருவாய்த்துறை, சிறுபான்மையினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, தாட்கோ உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் 80 பயனாளிகளுக்கு ரூபாய் 3,05,09,869 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இதையடுத்து பள்ளி கல்லூரி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவில் மாநகர police commissioner Lakshmi, police superintendent Abhishek Gupta, மாவட்ட வருவாய் அலுவலர் கார்த்திகேயன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் மலர்விழி, சார் ஆட்சியர் சௌமியா, துணை கமிஷனர்கள் ராஜராஜன், சுஜாதா மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக முகமது ஹவுஸ். மதுரையில் இராணுவ கிராமம் எனப்படும் சாத்தாங்குடி கிராமத்தில் வீட்டிற்கு ஒருவர் இராணுவ பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இக்கிராமத்தில் முன்னாள் படை வீரர் நலச்சங்கம் சார்பில் சுதந்திர தின விழா கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. இதனையடுத்து மதுரை திருமங்கலம் குளத்துக்காடு குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. சங்கத் தலைவர் செல்வம் தேசிய கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக மதுரை சிவக்குமார். தேனி மாவட்டம் கம்பம் நகரில் 78வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலை புதுப்பிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. நிகழ்வில் திமுக வடக்கு நகர செயலாளர் MC Veerapandian, தெற்கு நகர பொறுப்பாளர் சி பால்பாண்டி ராஜா, கம்பம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் OR Ramachandran உட்பட பல்வேறு கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக பாண்டிக்கண்ணன். SATHYAMITHRAN பத்திரிகையின் திண்டுக்கல் மாவட்ட தலைமை செய்தியாளரும் அன்பும் அறனும் அறக்கட்டளையின் பொருளாளருமான திரு மகேஷ் அவர்கள் அவரது இல்லத்தில் தனது 100 வயது பாட்டியை கொண்டு நாட்டின் 78வது சுதந்திர தின விழாவை கொடியேற்றி கொண்டாடினார். இந்த தருணத்தில் அன்பும் அறனும் தேசிய நிர்வாக குழு உறுப்பினர் திரு சரவணன் எக்ஸ் ஆர்மி, திரு திருமால் சாமி பழனியப்பன், மாரிமுத்து கன்னியப்பன், பொற்செழியன், ஜானகிராமன், சிவராஜ் ஆகிய மூத்த ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களும் அன்பும் அறனும் அறக்கட்டளையின் உறுப்பினர் திரு கோவிந்தசாமி அவரது மனைவி மக்களுடன் நமது SATHYAMITHRAN செய்தி தொடர்பாளர் திரு நாச்சிமுத்து அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட தலைமை செய்தியாளர் மகேஷ்.